தெற்கு ரயில்வேயின் முதல் அமிர்த் பாரத் ரயில் ஈரோடு ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்பட உள்ளது. தெற்கு ரயில்வேலிருந்து தற்போது வரை அமிர்த் பாரத் ரயில்கள் அப்படிங்கிறது கிடையாது. முதல் ரயிலாக வந்து ஈரோட்டிலிருந்து வட இந்தியாவான ஜோத்பானிக்கு இந்த ரயிலை வந்து இயக்க வந்து ரயில்வே நிர்வாகம் வந்து ஒப்புதல் அளித்துள்ளது. ஈரோடு ரயில் நிலையத்தில் பிட்லைன் பணிகள் முடிவடைந்த பிறகு புதிய ரயில் இயக்கப்படும்னு அறிவிச்சிருந்தாங்க. அதனோட தொடர்ச்சியாக தற்போது வந்து இந்த பிட்லைன் பணிகள் நிறைவடைந்துள்ளதை அடுத்து ஈரோட்டிலிருந்து ஜோத்பானிக்கு சேலம், பெரம்பூர் வழியாக இந்த புதிய ரயில் இயக்க இருக்காங்க. இந்த ரயில் வந்து கிட்டத்தட்ட நேபாள் வரைக்கும் நம்ம போயிடலாம். இந்த ரயிலில் போனால் பீகார் போயிடலாம். அங்கேருந்து நேபாள் வந்து ரொம்ப பக்கம். ஸோ இந்த ரயிலோட டீட்டெயில்ஸ், டைமிங் எல்லாத்தையும் இப்போ பார்த்துட்டு வந்துடலாம். ஈரோட்டிலேருந்து எல்லா வியாழக்கிழமைகளிலும், ஜோத்பானிலிருந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த ரயிலான இயக்கப்பட்டுள்ளது. ஈரோட்டிலிருந்து எல்லா வியாழக்கிழமைகளிலும் காலை 7 மணிக்கும், ஜோத்பானிலிருந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மாலை 3:15க்கும் இந்த ரயில் சேவையானது இயக்கப்பட உள்ளது. ஈரோட்டிலிருந்து 16601 என்ற எண்ணுடனும், ஜோத்பானிலிருந்து ஈரோடுக்கு 16602 என்ற எண்ணுடன் இயங்க உள்ளது. இந்த ரயிலோட நிறுத்தங்களை இப்போ பார்த்துடலாம். சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர், நாயுடுபேட்டா. தமிழகத்தில் இந்த முக்கியமான ரயில் நிலையங்களை நின்று செல்ல இருக்குது. மேற்படி வந்து தமிழகத்தில் அதிக தூரம் இந்த ரயில் பயணிக்க போகிறது கிடையாது. இல்லை வந்து ஈரோட்டிலேருந்து புறப்பட்டு சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் வழியாக வந்து ஆந்திரா நோக்கி சென்று அங்கேருந்து வட இந்தியாவை நோக்கி பயணிக்க போகுது. தமிழகத்திலேருந்து ஈரோட்டிலேருந்து புறப்பட்டாலும் அந்தளவு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் என்னோட கருத்து இல்லைன்னு தான் சொல்ல முடியும். வடமாநில தொழிலாளர்கள் ஈரோடு, சேலம் போன்ற பகுதிகளில் புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த ரயில் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கலாம். இன்னும் தமிழ்நாட்டோட ஏதோ ஒரு பகுதி, மதுரை அல்லது வந்து நாகர்கோவில் அல்லது ராமேஸ்வரம் போன்ற பகுதியிலிருந்து இயக்கப்படும் போது தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் இந்த மாதிரி ரயில்கள் வந்து அதிக தூரம் பயணித்து பயணம் செஞ்சு போகும். சரி, அடுத்து வந்து இந்த ரயிலோட முதன்மை பராமரிப்பு ஈரோட்டில் செஞ்சுருவாங்க. இரண்டாம் நிலை பராமரிப்பு வந்து ஜோத்பானியில் செய்யணும். ஆனால் ஜோத்பானியில் வந்து பிட்லைன் ஃபெசிலிட்டி கிடையாது. அந்த பிட்லைன் ரெடியாகிற வரைக்கும் கத்திகார் அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் இதற்கான பராமரிப்பு பணியானது மேற்கொள்ளப்பட இருக்குது. அதை டீட்டெயிலாகவே அங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கேட்கும்போது அப்போ இதே மாதிரி வந்து ஈரோடு ராமேஸ்வரம் பரிந்துரைத்த ரயில் கோயம்புத்தூர் வழியாக அந்த ரயிலை ஏன் இயக்கலை அப்படின்னு தெரியல. ஸோ இதற்கான ஒரு வீடியோ நம்ம போடுவோம். என்ன தமிழகத்துக்கான ஒரு புதிய அமிர்த பாரத் ரயில் கிடைச்சாச்சு. ஸோ தமிழகத்தில் தெற்கு ரயில்வேக்கு இதுதான் முதல் அமிர்த பாரத் ரயில். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு அமிர்த பாரத் ரயில் ஓடிக்கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெங்களூர்லேருந்து மால்டா டவுன் போகிற ரயில் தான். இந்த ரயில் வந்து ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியாக தமிழகத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் வழியாக பயணித்து இதே போல் ஆந்திர பகுதியை பிடிச்சி மால்டா டவுனை சென்று சேருது. இது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிற இரண்டாவது ரயில், தெற்கு ரயில்வேக்கு கிடைக்கிற முதல் ரயில். இந்த ரயிலோட துவக்க தேதி ஆனது தற்போது வரை அறிவிப்பு வெளியாகலை. இயர்லி கன்வீனியன்ட் டேட் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. இதற்கான அறிவிப்பு தேதி வந்து ரொம்ப சீக்கிரமே வெளியாகும். ஸோ வந்து மக்களே, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். ஒரு ரயில் நமக்கு புதுசாக கிடைக்குது, அது அமிர்த பாரத் ரயிலாக கிடைக்குது. இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.